கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அந்த அவங்க இன்ஸ்பெக்டர் சங்கர் கூட வந்து, ஏம்மா மரியாதையாக உன் ஹஸ்பண்டை வந்து உண்மையை சொல்ல சொல்ல, அப்படி சொல்லிட்டான்னா நான் விட்டுருவேன், அதுக்கு உன் குழந்தைய வந்து இவன் பார்க்கணுமா வேணாமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் தயவு செஞ்சு உண்மையை சொல்கிறியா, என் மேலே பாசம் இருந்தா அப்படின்னு சொன்னோன்னே, சரின்ட்டு வேறு வழி இல்லாமல் நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஜீப்பில் வா வந்து ஏறு அப்படின்னோடனே, என்ன சார் மறுபடியும் கூட்டிகிட்டு போகிறீங்க, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நிச்சயமாக உன் புருஷனை வந்து நல்லபடியாக நான் உன் வீட்டை வந்து சேர்த்துருவேன், அதனால் நீ தைரியமாக இரு, எனக்கு தேவை எங்கள் அம்மா மட்டும்தான் அப்படின்னு சொன்னோன்னே, போய் நல்லபடியாக காமிச்சு கொடுத்துருவியா அப்படின்னு சொன்னோன்னே ஜீப்பில் ஏறுறாங்க. ஜீப்பில் ஏறி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோடனே இந்த குடோன்னு காட்டுறாங்க. என்ன விளாடுறியா, ஏற்கனவே நாங்கள் தான் இந்த குடோனுக்கு வந்திருக்கோமே அப்படின்னு சொன்னோன்னே, சார் சத்தியமாக சொல்கிறேன் சார், இங்கே தான் சார் நாங்கள் உள்ளே வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விளையாட்டு காட்டுறியா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் வந்து திட்ட ஆரம்பிச்சிடறோன்னே, நான் ஏன் சார் பொய் சொல்ல போகிறேன், ஏன் நீங்கள் தான் என்னை விட்டுறேன்னு சொன்னீங்களா, அதுக்கப்புறமும் நான் பொய் சொல்லி என்ன ஆக போகுது, எனக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. எப்படி நம்ம ஏற்கனவே வந்தோமே சார் அப்படின்னோன்னா, ஆமாம் அப்படின்னோன்னா, அப்போ எப்படி மிஸ் ஆச்சு, சரி வா உள்ளே வா, வந்து எங்கே இருக்குது அப்படின்னு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே வந்து ஸ்லோ மோஷனில் போயிட்டுருக்காங்க. போனதுக்கு அப்புறமேட்டுக்கு எங்கேயா மறைச்சி வச்சிருக்கேன், அங்கே பாருங்கள் சார் அந்த இடத்துல வந்து ட்ரம்மாக இருக்குல்ல, ஆமாம் ஏற்கனவே தான் இருந்துச்சு, அது அதுக்கு பின்னாடி தான் சார் கட்டி போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம் எல்லாத்தையும் கார்த்தி வேகமாக ஓடி போய் தட்டி விட்றாங்க. தட்டி விட்டு பார்த்தா சேர் மட்டும்தான் கிடக்கு, கயிறு மட்டும்தான் கிடக்கு. அங்கே பார்த்தா ஆளை காணோம். என்னையா விளாட்றியா அப்படின்னு வந்து சங்கர் வந்து கோவம் வந்துருச்சு. மிரட்டி, நான் சார் சத்தியமாக சொல்கிறேன் சார், இந்த இடத்துல தான் கட்டி போட்டோம் பாருங்கள், கயிறு கூட கிடக்கு, சேர் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, ஓஹோ ஆக மொத்தத்தில் வந்து வேறு இடத்துக்கு மாற்றிருக்காங்க போல் சார், அது எனக்கு சத்தியமாக தெரியாது அப்படின்னோடனே, அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது, நீ வேணும் வேணுன்ட்டே என்னை ஏமாத்துற அப்படின்னோன்னா கார்த்தி வந்து புரிஞ்சுக்கிறாப்புல, அவர் வந்து ஒன்றும் பொய் சொல்லலை, நிச்சயமாக வந்து இங்கே தான் இருந்திருக்காங்க, அம்மாவை இப்போ தான் ஷிஃப்ட் பண்ணி மாற்றிருக்காங்க, அவங்க பாருங்களேன் அந்த கார்னரில் கார் கூட வந்து கவர் பண்ணி வச்சுருக்குது, அப்படியே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அப்போ ஆக மொத்தத்தில் வந்து இத்தனை நாள் இங்கே தான் இருந்திருக்காங்க, நம்ம தான் அங்கே வந்து கவனிக்காம விட்டோம்னு சங்கர் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ வேறு இடத்துக்கு எந்த இடத்துக்கு மாற்றிருக்க அப்படின்னு சொன்னேன். சார் நான் உங்கள் கூட வந்துட்டேன், இதுக்கப்புறமேட்டுக்கு நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னா, அதை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம், முதல்ல ஃபோனை அடி அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பார்க்குறாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. உடனே வந்து சங்கர் அந்த நம்பரை வாங்கி செக் பண்ணி பார்க்கலான்ட்டு போகிறாங்க. நாட் ரீச்சபிளில் இருக்குது, இந்த இடத்துலையே வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கா அப்படின்னு பார்க்குறப்ப கொஞ்சம் தூரம் ட்ராவல் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ஃபோன் ஆஃப் ஆகியிருக்காங்க. அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுலேருந்து அந்த சர்க்கிள்குள்ளேருந்து வந்து அலாட் பண்ணி செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கார்த்தி வந்து சேருக்கு அடியில் வந்து அந்த பேப்பர் ஐஸ்வர்யா எழுதி கொடுத்த பேப்பரை வந்து விழுந்து கிடக்கு. அதை வந்து அவங்க ரவுடிங்க யாரும் கவனிக்காமல் அபிராமி அம்மா அழைச்சிட்டு போனதுனால கார்த்தி வந்து அந்த பேப்பரை எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சுட்டு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. படித்து முடிச்சோன்னா ஆக மொத்தத்தில் கார்த்தி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, அம்மாவுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து இருக்குது, நம்ம தான் கண்டுபிடிக்கணும்னு. இதை பார்த்தோன்னா ஐஸ்வர்யா கையெழுத்து மாதிரியே இருக்குங்கிறத கார்த்தி வந்து கரெக்டாக கேட்ச் பண்ணிட்டாப்புலன்னு சொல்லலாம். அதோட அந்த ப்ரோமோவை அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்க.